குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, இந்த உலகம் நீங்கள் முன்பு எப்படி இருந்தீர்கள் என்று பார்ப்பதில்லை. இந்த உலகம் இப்பொழுது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதையே பார்க்கிறது. அதனால் உங்கள் கடந்த காலத்தை விட்டுவிட்டு உங்கள் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் நிகழ்காலத்தை மேம்படுத்துங்கள். இன்றைய இந்த ஜோதிட பதிவில் மேஷ ராசிக்காரர்களுக்கான நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும்? நண்பர்களே, நவம்பர் மாதத்தில்தான் சனி கிரகம் நேரடி கோணத்தில் சஞ்சாரம் செய்யப் போகிறார். மேலும் குரு பகவானின் மகா மாற்றம் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நிகழ்ந்திருப்பதால் நவம்பரில் குரு பகவான் கடக ராசியில் உச்சமடைந்து உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில், அதாவது தாயார் வீடு வாகனஸ்தானத்தில் இருப்பார். இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை மிகவும் விரிவாக நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். உங்கள் ஆரோக்கியம், கல்வி, காதல், திருமண வாழ்க்கை, அதிர்ஷ்டம், தொழில், அதாவது வியாபாரம் எப்படி இருக்கும், இந்த எல்லா விஷயங்களை பற்றியும் நான் மிகவும் நுட்பமாக பேசப் போகிறேன். ஒன்பது கிரகங்களின் நிலை என்ன, எந்த கிரகம் மாற்றமடைகிறது, அது உங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாவற்றையும் விளக்குகிறேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்கள் பிறந்த ராசி மற்றும் சந்திர ராசியை அடிப்படையாக கொண்டது. இப்பொழுது நவம்பர் மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். இப்போது உங்கள் கவனம் இங்கே இருக்க வேண்டும். வீடியோவின் இறுதியில் உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை சொல்கிறேன். மேஷ ராசிக்காரர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசியின் அதிபதி செவ்வாய் கிரகம். செவ்வாய் உங்கள் எட்டாவது வீட்டில், அதாவது அஷ்டமஸ்தானத்தில் புதனுடன் இருக்கிறார். உங்கள் நான்காவது வீட்டில் சுகஸ்தானத்தில் குரு உச்சமாக இருக்கிறார். உங்கள் ஐந்தாவது வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருக்கிறார். சூரியன் மற்றும் சுக்கிரன் உங்கள் ஏழாவது வீட்டில் களத்திரஸ்தானத்தில் உள்ளனர். ராகு பதினொன்றாவது வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சனி உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ஏழரை சனியின் தாக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் நவம்பர் இருபத்தி ஏழு வரை சனி வக்ரமாகவும் இருக்கிறார். இதுதான் நவம்பர் மாதத்திற்கான கிரக நிலைகள். நண்பர்களே, உங்கள் காதல் உறவு பற்றி பார்ப்போம். நவம்பரில் உங்கள் அன்பு பாசம் எப்படி இருக்கும்? நண்பர்களே, ஐந்தாவது வீடு, இந்த ஐந்தாவது வீடு கேது இருக்கும் இந்த வீடு காதல் உறவையும் குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டில் கேது வந்ததிலிருந்து ஒரு விஷயத்தை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சிறிய விஷயங்களுக்காக உங்களுக்குள் தவறான புரிதல்கள் நடக்கிறதா? சிறிய விஷயங்களுக்காக தகவல் தொடர்பில் ஏதேனும் சிக்கல் இருக்கிறதா? அல்லது உங்களுக்குள் பிடிவாதம், பொறுமையின்மை இருக்கிறதா? சூரியன் முதல் வீட்டையும் செவ்வாய் இரண்டாவது வீட்டையும், அதாவது வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார்கள். உங்கள் பேச்சில் குறைபாடு, ஒரு ஆக்ரோஷம், ஆணவம் இருக்கக்கூடாது. இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சூரியனும் செவ்வாயும் உங்கள் இரண்டாவது வீட்டை பார்ப்பார்கள். நவம்பர் பதினாறுக்கு பிறகு உங்கள் பேச்சால், தவறான தகவல் தொடர்பால், தவறான புரிதலால் உங்கள் காதல் உறவில் சிக்கல் வரலாம். இதை நான் உங்களுக்கு இப்போதே தெளிவாக சொல்கிறேன். மேலும் ஐந்தாவது வீட்டில் கேது இருக்கிறார். சிறிய விஷயங்களில் குறை காண்பது, மற்றவர் உங்களுக்காக எதையாவது செய்தாலும் நீங்கள் குறை கண்டுபிடிக்கிறீர்கள், நீங்கள் திருப்தியற்று இருக்கிறீர்கள். இதுல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது மட்டுமல்ல, வரவிருக்கும் சில மாதங்களுக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
நவம்பர் மாதம் உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? நண்பர்களே, காலச்சக்கரத்தின் இந்த முதல் வீடு, அதாவது மேஷ ராசி, நம் நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கிறது. நமது நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு வலிமையாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. முதல் வீட்டின் அதிபதி செவ்வாய் உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் செவ்வாய் இங்கு தனது வீட்டில் இருக்கிறார். ஒரு விபரீத ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கிறார். செவ்வாய் இங்கு விபரீத ராஜயோகத்தை உருவாக்கும் போது முதலில் செவ்வாய் இங்கே பலமாக இருக்கிறார். மேலும் சூரியனும் உங்கள் கேந்திரத்தில் இருக்கிறார். குரு உச்சமாக உங்கள் கேந்திரத்தில் இருக்கிறார். அதனால் நவம்பர் பதினாறுக்கு பிறகு உங்கள் வலது கண்ணில் சிறிது எரிச்சல் அல்லது தொற்று ஏற்படலாம். இது தொடர்பான சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். மேலும் சூரியன் உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியாக எட்டாவது வீட்டிற்கு வருவதால் நீங்கள் நவம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு வெளியிலிருந்து சாப்பிடுவது அல்லது அதிகப்படியான உணவை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் வயிற்றில் சிறிய பிரச்சனைகள் வரலாம், அவ்வளவுதான். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. நவம்பர் மாதத்தில் உங்கள் படிப்பு எப்படி இருக்கும்? நவம்பர் மாதத்தில் மாணவர்கள் எப்படி படிப்பார்கள்? ஐந்தாவது வீடு படிப்பை குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டில் கேது இருக்கிறார். மேலும் சூரியன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். மாணவர்களிடம் நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் பதிலளிக்க வேண்டும். பாருங்கள், ஐந்தாவது வீட்டில் கேது இருக்கிறார். கடந்த ஐந்து ஆறு மாதங்களாக நீங்கள் புதிய இடத்தில் சேர்ந்திருக்கிறீர்களா? ஏதேனும் வகுப்புகள் அல்லது கோச்சிங் வகுப்புகளை தொடங்கி இருக்கிறீர்களா? அது கணினி வகுப்பாக இருக்கலாம் அல்லது கலை, அறிவியல், வணிகம் போன்ற எந்த துறையில் படித்தாலும் நீங்கள் ஒரு புதிய இடத்தில் சேர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் அப்படி செய்யவில்லை என்றால் இந்த நவம்பர் அல்லது டிசம்பர் மாதங்களில் உங்கள் படிப்பில் ஏதாவது ஒரு வகையில் மாற்றம் செய்வீர்கள். அல்லது எங்காவது சேர்க்கை பெறுவது, ஏதேனும் விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்வது போன்ற சில மாற்றங்கள் நடப்பதாக எனக்கு தெரிகிறது. ஏனெனில் கேது ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். பிறகு சூரியன் உங்கள் கேந்திரத்தில் இருக்கிறார். ஆம், நவம்பர் பதினாறுக்கு பிறகு உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படலாம். உங்கள் படிப்பில் கவனம் சற்று மேலும் கீழும் போகலாம். அதனால் படிப்பில் சற்று கவனத்துடன் படிப்பது நல்லது. நண்பர்களே, உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கை ஏழாவது வீட்டை குறிக்கிறது. ஏழாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். அவர் தனது சொந்த ராசியில் இருக்கிறார். ஏழாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் இருக்கும்போது முதலில் திருமண வாழ்க்கையை மிகச் சிறப்பாக ஆக்குகிறார். உடன் சூரியனும் இருக்கிறார். சூரியன் இங்கே நீச்சமாக இருக்கிறார். ஆம், உங்கள் துணைக்கு கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், அவசரம், தங்கள் விருப்பப்படி நடப்பது, ஆதிக்கம் செலுத்துவது போன்ற குணங்கள் இருக்கலாம். ஆனால் சுக்கிரனும் உடன் இருக்கிறார் அல்லவா? சுக்கிரன் இங்கு இருக்கும்போது திருமண வாழ்க்கையில் எந்த விதமான கவலையும் இல்லை. ஆம் நண்பர்களே, நீங்கள் ஏதேனும் ஒரு திட்டத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால், அது குடும்பத் திட்டம், பயணம் அல்லது வேறு எந்த வேலை தொடர்பான திட்டமாக இருந்தாலும் சுக்கிரன் ஏழாவது வீட்டில் தனது சொந்த வீட்டில் இருக்கிறார். எனவே நீங்கள் திட்டமிடலாம். திருமண வாழ்க்கையும் நன்றாக இருக்கிறது. உங்கள் புதிய திட்டங்களுக்கும் இது கை கொடுக்கும்.
நண்பர்களே, இப்போது மிக முக்கியமான அதிர்ஷ்டம், வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அதிர்ஷ்டத்தின் அதிபதி குரு பகவான். அவர் நவம்பர் மாதத்தில் உங்கள் நான்காவது வீட்டில் இருக்கிறார். நான் சொல்லுவேன், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு உங்கள் நான்காவது வீட்டிற்கு வந்திருக்கிறார். அதுவும் உச்சமாக நான்காவது வீட்டிற்கு வந்திருக்கிறார். மேலும் அதிர்ஷ்டத்தின் தொடர்பு உங்கள் நான்காவது வீட்டிலிருந்து நேரடியாக உங்கள் பத்தாவது வீட்டிலும் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டிலும் உருவாகிறது. மேஷ ராசிக்காரர்களே, உங்கள் அதிர்ஷ்டத்தை பற்றி நான் எவ்வளவு பாராட்டினாலும் குறைவாகவே இருக்கும் என்று சொல்லுவேன். ஏனென்றால் அதிர்ஷ்டம் இங்கே உங்களுக்கு முழு ஆதரவை தரும். ஒன்று, அதிர்ஷ்டத்தின் அதிபதி குரு உங்கள் கேந்திரத்தில் இருக்கிறார். அதாவது ஒரு பெரிய வேலையும் நிறைவேறலாம், அல்லது உங்கள் வேலையில் ஏதேனும் தகராறு நடந்து கொண்டிருந்தால் அந்த பிரச்சனையை தீர்க்க, அதிலிருந்து நீங்கள் வெளியே வர இதுவே சரியான மாதம் என்று நான் கூறுவேன். உங்கள் அதிர்ஷ்டம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. மேலும் நவம்பர் இருபத்தி ஏழு அன்று சனி கிரகம் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் நேர்கோணத்தில் சஞ்சாரம் செய்யப் போகிறார். இப்போது தொழிலை பற்றி தெரிந்து கொள்வோம். பத்தாவது வீட்டின் அதிபதியும் சனிதான். உங்கள் லாபஸ்தானத்தின் அதிபதி சனி பகவான். இப்பொழுது தொழில் விஷயத்தில் மேஷ ராசிக்காரர்களிடம் நான் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். மிகவும் தெளிவாக சொல்கிறேன். மேஷ ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் பொறுப்புகள் அதிகரிப்பதை நான் இங்கே பார்க்கிறேன். பொறுப்புகள் எந்த விஷயத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் இப்போது இளமையாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில பொறுப்புகள் அதிகரிக்கலாம், வேலை அதிகரிக்கலாம். அது உங்கள் குடும்பத்திலோ வேறு எந்த விஷயத்திலோ இருக்கலாம். மேலும் உங்கள் பயணங்கள் அதிகரிக்கலாம். ஏனென்றால் ஏழரை சனி தொடங்கும் போது இந்த பன்னிரண்டாவது வீடு நம் கால்களை குறிக்கிறது. எனவே இது நம் கால்களிலிருந்து தொடங்குகிறது. இதன் பொருள், நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்றால், எந்த பொறுப்பையும் ஏற்கவில்லை என்றால் நீங்கள் சோர்வடைவீர்கள். பிறகு உங்கள் கால்களில் வலி போன்ற சில பிரச்சனைகள் ஏழரை சனியால் காணப்படலாம். அதாவது உண்மையில் இந்த ஏழரை சனியில நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஓட வேண்டும், நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும், நீங்கள் பொறுப்புகளை ஏற்க வேண்டும், நீங்கள் முதிர்ச்சி அடைய வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சோர்வடைவது, எதிர்மறை எண்ணங்கள் வருவது, உங்களை பற்றியே எதிர்மறையாக நினைப்பது போன்றவை காணப்படலாம். நீங்கள் இதை செய்ய வேண்டும். இவர் தொழிலின் அதிபதி, உங்களுக்கு சனியின் கர்மத்தின் அதிபதி. நீங்கள் உங்கள் தொழில் துறையுடன் தொடர்புடைய விஷயங்களுக்காக ஓட வேண்டும், தூரம் செல்ல வேண்டும். மேஷ ராசிக்காரர்களுக்கு என் வேலை தொடர்பாக நான் வெளியூர் செல்ல விரும்புகிறேன், தூரம் செல்ல விரும்புகிறேன் என்ற கேள்வி இருந்தவர்களுக்கு இது மிகவும் நல்லது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு சனி பன்னிரண்டாம் வீட்டில் நேர்கோணத்தில் சஞ்சாரம் செய்யும் போது மிகவும் நன்றாக இருக்கும். மேலும் உங்கள் தொழிலில் ஏதேனும் அரசியல் இருந்தால் அல்லது உங்கள் மேலதிகாரி, முதலாளி யாராவது உங்களை துன்புறுத்தி கொண்டிருந்தால், சனியின் வக்கிர நிலையால் உங்கள் பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்றால் சனி நவம்பர் இருபத்தி ஏழு அன்று நேர்கோணத்தில் சஞ்சாரம் செய்வார். அதற்காக நான் ஒரு சிறப்பு வீடியோவையும் கொண்டு வருவேன். சேனலில் இணைந்திருங்கள். ஆனால் அதன் பிறகு நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் காணப்படலாம். ஆனால் நீங்கள் அவசரப்படக்கூடாது, உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த மாதம் சனி பார்க்கிறார். சூரியன், செவ்வாய் ஆகியோரும் பார்ப்பார்கள். சூரியனும் நவம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்ப்பார். அதாவது சூரியன், செவ்வாய், சனியின் பார்வை உங்கள் பேச்சில் உள்ளது. உங்கள் பேச்சால் நிறைய பிரச்சனைகள் வரலாம். அதுல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் நான் சொன்னது போல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு தொழிலில் மாற்றங்கள் வரலாம். வியாபாரத்தை பற்றி பேசினால் நண்பர்களே, இந்த மாதம் வியாபாரத்திற்கு நல்லது.
நவம்பர் இருபத்தி மூன்றுக்கு பிறகு புதன் உங்கள் ஏழாவது வீட்டிற்கு செல்லும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் முழுவதும் வியாபாரத்திற்கு மிகவும் நன்றாக இருக்கும். சுக்கிரன் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். தினசரி வருமானம் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படுகிறது. பரிகாரங்கள். நீங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் சனியின் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் பிராம் பிரீம் பிராம் ஷக் சனைச்சராய நமஹா என்று நூற்று எட்டு முறை சொல்லுங்கள். நீங்கள் தொடர்ந்து ஹனுமான் நாற்பது பாடல்கள் வாசியுங்கள். உங்கள் ராசியின் அதிபதி மற்றும் இஷ்ட தெய்வம் முருகன். அதனால் செவ்வாயின் சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் கிராம் கிரீம் கிரௌம் ச பௌமாய நமக தினமும் சொல்லுங்கள். சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்ச்சனை செய்து நமஸ்காரம் செய்யுங்கள். வாழ்க்கையில் வெற்றியும் உற்சாகமும் பெருகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்கள். மேலும் ஹர் ஹர் மகாதேவ் என்று கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த நவம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கை செழிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக மாறட்டும். உங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்க சிவபெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். நன்றி.